வணக்கம். இப்போ இந்த நிமிஷம் உங்க உடம்புக்குள்ள கோடிக்கணக்கான கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் நடந்துகிட்டு இருக்கு. தெரியுமா உங்களுக்கு? அதுதான் உங்களை நீங்களா வச்சிருக்கு. வாங்க, இந்த ஆச்சரியமான கெமிஸ்ட்ரி உலகத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா போய் பார்க்கலாம். சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். உங்க மனசுல வர்ற ஒரு யோசனைக்கும் உங்க நெஞ்சில துடிக்கிற இதயத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்க முடியும்? ஒன்னு கண்ணுக்கே தெரியாது, இன்னொன்னு ரொம்ப உண்மையா துடிச்சிட்டு இருக்கு. ஆனா ரெண்டுக்கும் ஒரு முக்கியமான கனெக்ஷன் இருக்கு. ஆமாங்க, அதுக்கான பதில் கெமிஸ்ட்ரி. உங்க நரம்புல ஓடுற சிக்னல்ஸ்ல இருந்து தசை சுருங்குறது வரைக்கும் நம்ம உடம்புல நடக்கிற எல்லாமே அடிப்படையில கெமிஸ்ட்ரி தான். இத பத்தி தான் நாம இன்னைக்கு விலாவாரியா பார்க்க போறோம். சரி, நம்ம பயணத்தை ரொம்ப பேசிக்கான ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். நம்மள உருவாக்குற அந்த அடிப்படை பில்டிங் பிளாக்ஸ் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். நம்ம கதையோட ஹீரோவே இந்த அணு, அதாவது ஆட்டம் தான். இந்த உலகத்துல இருக்கிற எல்லாத்தையும் உருவாக்குற சின்னஞ்சிறிய யூனிட் இதுதான். நம்ம உடம்பும் அதுக்கு விதிவிலக்கு கிடையாது. ஒரு அணுவுக்குள்ளேயே ஒரு குட்டி பிரபஞ்சம் இருக்குன்னு சொல்லலாம். அதோட சென்டர்ல, அதாவது நியூக்ளியஸ்ல பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கிற புரோட்டானும் சார்ஜ் இல்லாத நியூட்ரானும் இருக்கும். அந்த நியூக்ளியஸை சுத்தி நெகட்டிவ் சார்ஜ் இருக்கிற எலக்ட்ரான்ஸ் ஒரு மேகம் மாதிரி சுத்தி வந்துக்கே இருக்கும். இந்த மூணு சேர்ந்த ஆடுற ஆட்டம் தான் கெமிஸ்ட்ரியோட ஆணி வேரே. அணுக்கள்லாம் தனியா இருக்கிறதுக்கு பெருசா விரும்பாது. அதுங்க ஒன்னா சேர்ந்து மாலிக்யூல்ஸ, அதாவது மூலக்கூறுகளை உருவாக்கும். சரி, அதுங்க எப்படி இப்படி ஒன்னோட ஒன்று கை கோக்குது, அந்த கெமிக்கல் பாண்ட்ஸ் எப்படி உருவாகுதுன்னு பார்க்கலாம். இதுல முக்கியமா ரெண்டு விதமான ஸ்ட்ராங்கான பாண்ட்ஸ் இருக்கு. ஒன்னு அயானிக் பாண்ட்ஸ். இதுல எலக்ட்ரான்ஸ ஒன்னு கொடுக்கும், இன்னொன்னு வாங்கும். இன்னொன்னு கோவேலண்ட் பாண்ட்ஸ். இது பேர்ல இருக்கிற மாதிரி எலக்ட்ரான்ஸ ஷேர் பண்ணிக்கும். முதல்ல அயானிக் பாண்ட்ஸ பத்தி கொஞ்சம் டீடைல்டா பார்க்கலாம். இங்க என்ன நடக்குதுன்னா, ஒரு அணு அதோட எலக்ட்ரானை இன்னொரு அணுவுக்கு முழுசா கொடுத்துடும். அப்போ கொடுத்த அணுவுக்கு பாசிட்டிவ் சார்ஜும் வாங்கின அணுவுக்கு நெகட்டிவ் சார்ஜும் வந்துடும். இந்த ஆப்போசிட் சார்ஜஸ் ஒன்னே ஒன்னு ஈர்க்கும். சிம்பிளா சொல்லணும்னா ஒரு மேக்னெட் மாதிரி. சரி, இந்த அயானிக் பாண்ட்ஸ் நம்ம உடம்புக்கு எந்த அளவுக்கு முக்கியம்னு தெரியுமா? நாம தண்ணியில உப்ப கரைக்கும் போது அது சோடியம் குளோரைடுன்னு அயான்ஸா பிரியுது இல்லையா? இந்த எலக்ட்ரோலைட்ஸ் தான் நம்ம நரம்புகள் வழியா சிக்னல் அனுப்புறதுக்கும் நம்ம தசைகள் சுருங்கி விரியறதுக்கும் ரொம்ப ரொம்ப அவசியம். அடுத்தது கோவாலண்ட் பாண்ட்ஸ். இங்க அணுக்கள் எலக்ட்ரான்ஸை குடுக்கல் வாங்கல் பண்றதில்ல. அதுக்கு பதிலா ஒரு டீம் மாதிரி சேர்ந்து எலக்ட்ரான்ஸ் ஷேர் பண்ணிக்குது. இது ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்கா ஸ்டேபிளா இருக்கும். சில சமயம் இந்த ஷேரிங் சரிசமமா இருக்கும், சில சமயம் ஒரு பக்கம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். நம்ம உடம்ப உருவாக்குற புரோட்டீன்ஸ், கார்போஹைட்ரேட்ஸ் மாதிரி பெரிய பெரிய மாலிக்யூல்ஸோட முதுகெலும்பே இந்த கோவேலன் பாண்ட்ஸ் தான். அது மட்டும் இல்ல, நம்ம உயிர் வாழ ரொம்ப முக்கியமான தண்ணியில, அதாவது ஹெச் டூ ஓல ஆக்சிஜனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் நடுவுல இருக்கிற இந்த கோவேலன் பாண்ட் தான் தண்ணியை ஒரு சூப்பர் சால்வெண்டா, அதாவது எதையும் கரைக்கிற ஒரு திரவமா மாத்துது. இப்போ மூணாவது வகை பாண்ட், ஹைட்ரஜன் பாண்ட். இது மத்த ரெண்டு மாதிரி அவ்வளோ ஸ்ட்ராங் கிடையாது. இது ஒரு வீக்கான மேக்னெட்டிக் புல் மாதிரி. குட்டி குட்டி காந்தங்கள் ஒன்னே ஒன்னு லேசா இழுக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க.
ஆனா இது வீக்கா இருக்குன்னு இத சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இந்த சின்ன சின்ன பாண்ட்ஸ் லட்சக்கணக்கில் ஒன்னா சேரும்போது அதுக்கு ஒரு பயங்கரமான சக்தி கிடைக்குது. தண்ணியோட மேற்பரப்புல பூச்சிகள் நடக்கிறதுக்கு காரணமான சர்ஃபேஸ் டென்ஷன்ல இருந்து நம்ம புரோட்டீன்ஸ்க்கு அதோட த்ரீ டி ஷேப் கொடுக்கறது வரைக்கும், ஏன் நம்மளோட டிஎன்ஏவோட ரெண்டு இழைகளையும் ஒரு ஜிப் மாதிரி இணைச்சு வைக்கிறதே இந்த ஹைட்ரஜன் பாண்ட்ஸ் தான். சரி, இது வரைக்கும் பில்டிங் பிளாக்ஸ பத்தி பார்த்தாச்சு. இப்போ இந்த பிளாக்ஸ வச்சு என்னென்ன வேலைகள் நடக்குது, அதாவது நம்ம உடம்புக்குள்ள நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ பத்தி பார்க்கலாம். நம்ம உடம்புல நடக்கிற லட்சக்கணக்கான ரியாக்ஷன்ஸை மூணே மூணு வகையா பிரிக்கலாம். ஒன்னு சிந்தசிஸ், இது சின்ன சின்ன விஷயங்களை ஒன்னா சேர்த்து பெருசா உருவாக்குறது. ரெண்டாவது டீகாம்போசிஷன், இது பெருசா இருக்கிறத சின்ன சின்னதா உடைக்கிறது. மூணாவது எக்ஸ்சேஞ்ச், அதாவது பாகங்களை மாத்திக்கிறது. இது ஒரு சமையல் மாதிரி தாங்க, பொருட்களை ஒன்னா சேர்க்கறது, உடைக்கிறது, அப்புறம் கலந்து விடுறது. நம்ம உடம்புக்குள்ள ஒரு பிரம்மாண்டமான கெமிக்கல் டான்ஸ் நடந்துட்டே இருக்கு. ஆனா இந்த ரியாக்ஷன்ஸ் எல்லாம் தானா நடந்துச்சுன்னா உயிர் வாழ்றதே சாத்தியமில்லை. ஏன் தெரியுமா? ஸ்பீடு பத்தாது. இங்க தான் என்சைம்ஸ் உள்ள வருது. இதுங்க தான் பயாலாஜிக்கல் கேட்டலிஸ்ட்ஸ். இந்த என்சைம்ஸ் மட்டும் இல்லைன்னா நீங்க சாப்பிட்ட ஒரே ஒரு வேளை சாப்பாடு ஜீரணமாகறதுக்கு பல வருஷங்கள் கூட ஆகலாம். அந்த அளவுக்கு இதுங்க ரியாக்ஷன்ஸை வேகப்படுத்துது. நம்ம வாழ்க்கையே இந்த வேகத்தை நம்பித்தான் இருக்கு. சரி, இந்த கெமிக்கல் டிராமா எல்லாம் எங்க நடக்குது? அதுக்கு ஒரு ஸ்டேஜ் வேணும் இல்லையா? அந்த ஸ்டேஜ் தான் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற ஒரு பெரிய கடல். ஆச்சரியமா இருக்கா? ஆனா உண்மை. நம்ம உடம்புல, குறிப்பா நம்ம செல்கள்ல அறுபதுல இருந்து எண்பது சதவீதம் வெறும் தண்ணி தான். நாம உண்மையில நடக்கிற பேசுற ஒரு தண்ணி மூட்டை கூட சொல்லலாம். தண்ணி சும்மா நம்ம உடம்ப நிரப்புறதுக்கு மட்டும் இல்ல, அதுதான் உயிரோட மீடியமே. நம்ம பாடி டெம்பரேச்சரை கரெக்டா வச்சுக்குது. எல்லா கெமிக்கல் ரியாக்ஷன்ஸும் நடக்கிறதுக்கான இடத்தை கொடுக்குது. நம்ம மூளை மாதிரி முக்கியமான உறுப்புகளுக்கு ஒரு குஷன் மாதிரி பாதுகாப்பு கொடுக்குது. ஏன் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டை உடைக்கிறதுக்கு கூட தண்ணி தேவை. தண்ணி இல்லாம எதுவுமே நடக்காது. நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற இந்த கடல்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பேலன்ஸ் இருக்கு. அதுதான் ஆசிட் பேஸ் பேலன்ஸ், அதாவது பிஹெச் சமநிலை. சிம்பிளா சொல்லணும்னா ஆசிட்ஸ்ங்கிறது ஹைட்ரஜன் அயான்ஸை கொடுக்கும், பேசிஸ்ங்கிறது அதை எடுத்துக்கும். இந்த பேலன்ஸை நாம பிஹெச் ஸ்கேல் வச்சு அளக்குறோம். இது ஜீரோல இருந்து பதினாலு வரைக்கும் இருக்கும். ஏழுனா நியூட்ரல், ஏழுக்கு கீழே போனா அசிடிக், அதாவது அமிலத்தன்மை, ஏழுக்கு மேல போனா பேசிக், அதாவது காரத்தன்மை. இந்த பேலன்ஸ் எவ்வளவு முக்கியம்னு புரிய வைக்க இந்த ஒரு வரி போதும். நம்ம ரத்தத்தோட பிஹெச் ஏழு புள்ளி மூணு அஞ்சுக்கும் ஏழு புள்ளி நாலு அஞ்சுக்கும் நடுவுல ரொம்ப ரொம்ப குறுகிய ஒரு ரேஞ்சுக்குள்ள இருக்கணும். இதுல இருந்து கொஞ்சம் மாறினா கூட அது உயிருக்கே ஆபத்து. இந்த பேலன்ஸை மெயின்டைன் பண்றதுக்காக நம்ம உடம்பு டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வேலை செஞ்சுட்டே இருக்கு. சோ நாம பார்த்த மாதிரி ஒரு கண்ணுக்கு தெரியாத அணுல ஆரம்பிச்சு அதுங்க ஒன்னா சேர்ந்து ரியாக்ஷன்ஸ்ல ஈடுபட்டு தண்ணியில கலந்து கடைசியில யோசிக்கிற உணர்ற ஒரு முழு மனுஷனா உருவாகிற வரைக்கும் இது எல்லாமே கெமிஸ்ட்ரில.
அதனால அடுத்த தடவை நீங்க மூச்சு விடும்போது, இல்ல எதையாவது யோசிக்கும்போது, இல்ல உங்க இதய துடிப்பை உணரும்போது ஒன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்க உடம்புக்குள்ள ஒரு பிரம்மாண்டமான கெமிக்கல் சிம்போனி ஓடிக்கிட்டே இருக்கு. உங்க உடல்ங்கிற அந்த இசைக்கச்சேரி இப்ப என்ன பாட்டை வாசிக்குது? யோசிச்சு பாருங்க.